மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் இந்த கார்த்திகை மாதம் சூரிய பயிற்சியை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது 16/11/2024 அன்று காலை 7:16க்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாரார். அந்த வகையில் இப்போ நம்ம துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த சூரிய பயிற்சியில் துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனும் ராகுவும் அனுகூலமாக இருக்கிறதுனால எதிர்பாராத பண வரவிற்கும் மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிக்கும். சுக்கிரனோட நிலையினால குடும்பத்துல ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதே சமயம் சுக்கிரனும் ராகுவும் உற்சாகத்தை அதிகரிப்பார்கள். சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருகிறதுனால புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். குரு 8ஆம் இடமாகிய அஷ்டம ராசியில் சஞ்சரித்தாலும் தோஷத்தை சுக்கிரனின் சுபபலம் குறைத்து விடுகிறது. அதே சமயம் சுக்கிரன் வெற்றிகள் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால அஷ்டமத்து குருவினோட ஆதிக்கத்தினாலையும் அலைச்சல் அதிகமா இருக்கும். ரிஷபராசியில சஞ்சரிக்கும் குரு வக்ரம் பெறுகிறார். 3 ஆரிய ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது சகோதர ஒற்றுமை பலப்படும். தக்க விதத்துல முன்னேற்றமும் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாசம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் களத்திரகாரகன் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்பொழுது இடம் பூமி சம்பந்தமா வாங்கும் யோகம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. கடகராசியில சங்கரிக்கும் செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகிறார். பிரச்சனைகள் அதிகரிக்கும்.
களத்திரக்காரன் சுக்கிரன் ராசிநாதன் மட்டும் இல்லைங்க, அஷ்டமாதிபதியும் கூட. 8க்கு உரியவன் 3ஆம் இடத்துல இருப்பது என்பது ரொம்ப சிறந்தது. பொருளாதாரத்தில் உள்ள நெருக்கடியெல்லாம் தீரும். சனி நல்ல வாய்ப்புகள் தரும். பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். சூரியன் நீச நிலையில இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஆண்டவன் அருள் பெற்ற வாழ்க்கை அமைச்சிருந்தாலும் ஆயுள் காலம் வரையிலும் எந்தவித ஆபத்துகளோ ஆகாத நோய் கண்டங்களோ உங்களுக்கு அபலமான காரியங்கள்ல ஏமாற்றங்களை தர கெட்ட கிரகங்கள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் உங்களுடைய புத்தி கூர்மையாலும் விடாமுயற்சியாலும் வெற்றி அடையும் தன்மை உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, தர்ம சிந்தனையின் தன்மை பொருந்திய ஏழை எளியவர்கள் மீது இரக்கமும் கடவுள் மீது பக்தியும் தான் தான தர்மத்தின் பூர்வ ஜென்ம புண்ணியமே. அது மட்டும் இல்லைங்க, எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் எவ்வளவும் அஞ்சாத உள்ளம் உங்களுக்கு இயற்கையாவே கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படி இருந்தும் சில நாட்களா பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை, மனதை கலைச்சு பல தொல்லைகளை எல்லாம் காண நேரிட்டுது உங்களுக்கு. அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதே சமயம் ஒரு பெரிய நல்ல மனிதரோட உதவியானது கிடைக்கும். ஆனா எத்தகைய குடும்ப சச்சரவுகளும் நீங்கிடும். ஒரு பிரமாதமான காரியத்துல மனசுலயே வச்சு கவலை அடைஞ்சிட்டு இருக்கீங்க. நல்ல கிரகங்கள் உங்களுக்கு பலனை தர எதிர்பார்த்திருந்தாலும் நினைச்ச காரியம் நீங்கள் கோரிய எண்ணத்திற்கு மட்டும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு. அதுக்கு இந்த வாரம் போனா உங்கள் எண்ணத்திற்கு பின்னம் இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்துக்குள்ள எதையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. அப்படி அவசரப்பட்டா தோல்வியை மட்டும்தான் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால நீங்கள் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள ஜல நாராயணனுக்கு துளசி மாலை சார்த்தி மனமுருக உங்கள் கோரிக்கைகளை அவரிடம் சமர்ப்பித்து வர உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.